டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் முக்கிய கிரகங்களின் நிலை பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை சாதகமாக தெரியவில்லை. குரு நான்காவது வீட்டில், சனி இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். இது சாதகமற்றதாக கருதப்படுகிறது. உறவுகள் மற்றும் ஆற்றலின் கிரகமான செவ்வாய் இந்த மாதம் மூன்றாவது மற்றும் பத்தாம் வீடுகளின் அதிபதியாக வக்ர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிதி முன்னேற்றத்திலும் ஏற்ற தாழ்வுகளை காணலாம். வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கப் போகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சனியின் நிலை உங்கள் தொழில் தொடர்பான உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கலாம். இந்த மாதம் கேது எட்டாம் வீட்டில் அமர்வதால் பண இழப்பு மற்றும் முயற்சிகளில் தடைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் உச்சத்தை அடைய நிறைய திட்டமிடல் செய்ய வேண்டும். எந்த முக்கிய முடிவுகளையும் எடுப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இப்போது இது போன்ற விஷயங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஷூர் பரிகாரம்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி சாலிசா பாராயணம் செய்யவும்.